வணக்கம். வான் சிறப்பு என்ற ஒரு தலைப்பின் கீழே இன்றைக்கி நம்ம சிந்திக்கிறோம். அதாவது இந்த சிந்தனை ஏன் எனக்கு வந்ததுன்னா, திருக்குறளை பற்றிய ஒரு தொடர் சிந்தனை எனக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதில் ஒவ்வொரு அதிகாரத்தையும் விளங்கிக் கொள்வதிலே மிகுந்த அக்கறை காட்டுகிறேன். அப்போ திருக்குறளில் பாயிரவியலில் முதல்ல கடவுள் வாழ்த்து சொல்லிட்டு, இரண்டாவதாக வான் சிறப்பு என்ற ஒரு அதிகாரத்தை திருவள்ளுவர் படைக்கிறார். அப்போ இறைவன் என்பவன் இந்த உலகிற்கு காரணமானவன் என்பதனை முதலிலே விளக்கிவிட்டு, அவன் காரணமானவன் என்பதனால் அவனால் ஏற்பட்ட இந்த உலகம் காரியமானது, அறவடிவமானது இந்த உலகம் என்று கூறுவதற்கு முயற்சி செய்த திருவள்ளுவர் வான் சிறப்பு என்ற ஒரு அதிகாரத்தை அமைக்கிறார். அந்த வான் சிறப்பு என்பது அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றும் இந்த உலகில் நிலைக்க வேண்டும் என்றால், அதாவது இறைவனால் உருவாக்கப்பட்ட அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மழையின் அவசியம் குறித்து அந்த அதிகாரத்திலே அவர் விளக்கி கூறுகிறார். அப்போ இந்த பஞ்சபூதங்கள் என்பது ஐந்தாக இருக்கிறதே, அதில் இவர் மழையை மட்டும் எடுத்துக்கொண்டு, நீரை மட்டும் ஆதாரமாக எடுத்துக்கொண்டு இதை எவ்வாறு விளக்குகிறார், அது எவ்வாறு அந்த இயற்கை முழுவதுக்கும் பொருத்தமாக இருக்கும் என்று நான் சிந்தித்த வேளையில் எனக்குள் எழுந்த ஒரு சிந்தனையைத்தான் இந்த பதிவிலே நான் பதிவிடுகிறேன். அதாவது இந்த நீர் என்பது கடல் என்ற இருப்பாக மண்ணிலே இருக்கிறது, அது மழையாக பொழிகிறது. எனவே மண் செழிப்படைகிறது. அப்போ மண்ணோடு நீர் சம்பந்தப்படுகிறது. அதோடு கடலில் இருக்கின்ற நீரை சூரியன் முகர்ந்து மேகங்களாக மாற்றுகிறது. அப்போ அந்த நீரோடு மண்ணும் இந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய வெப்பமும் அதோடு சம்பந்தப்படுகிறது. சரி, முகர்ந்த நீரை அதே இடத்தில் மழையாக பொழிகிறதா என்றால், இந்த மேகங்களை அங்கும் இங்குமாக அசைத்து தேவையான இடத்திலே மழை பெறச் செய்வதிலே காற்றும் அதனுடைய வேலையை செய்கிறது. அப்போ காற்று, நெருப்பு, மண் என்ற மூன்று தத்துவத்தோடும் நீர் சம்பந்தப்படுகிறது. இவை அனைத்தும் இருப்பதற்கு ஆகாயம் இடம் கொடுக்கிறது. மண், நீர், நெருப்பு, காற்று என்ற அனைத்தும் இருப்பதற்கு அந்த வான் என்று சொல்லக்கூடிய அந்த ஆகாயம் இடம் கொடுக்கிறது. எனவே நீரை பற்றி அவர் கூறியதனால் அறம்பொருள் இன்பத்தினை பற்றியும் கூறி இந்த பஞ்சபூதங்களின் சேர்க்கையாக, அந்த பஞ்சபூதங்களின் தொகுப்பாக இந்த மழை இருக்கிறது என்பதனையும் திருவள்ளுவர் மறைமுகமாக உள்ளே சொல்லித்தான் வைத்திருக்கிறார். ஆக இந்த இயற்கை முழுவதையுமே அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த வான் சிறப்பு என்ற அதிகாரத்திற்குள்ளே இந்த இயற்கை முழுவதையுமே அவர் உள்ளடக்கியதாக வைத்து அந்த அதிகாரத்தை அவர் படைத்திருக்கிறார். எனவே அந்த வான் சிறப்பு என்ற அதிகாரம் ஊன்றி பயிலப்பட வேண்டிய ஒரு அதிகாரம், ஊன்றி புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அதிகாரம். இந்த மூன்று அதிகாரங்களும் கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என்ற நான்கு அதிகாரங்களும் ஊன்றி கற்கப்பட வேண்டிய, ஊன்றி அறியப்பட வேண்டிய ஒரு அதிகாரமாக இருக்கிறது. அதை ஊன்றி கற்று தேர்ந்து அதற்கு பின்னாடி போய் நீங்கள் இல்லறம், துறவறம், இது மாதிரியான அறங்களை நீங்கள் பயின்றீர்கள் என்றால் உங்களுக்குள் ஞானம் பிரகாசமாய் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த வான் சிறப்பு என்பது போன போக்கில் பார்த்துட்டு போகிறது மாதிரி இருக்கும். மற்ற மற்ற அதிகாரங்கள் காட்டுகின்ற சுவை அளவிற்கு அதில் சுவை இல்லாதது போல் இருக்கும். ஆனால் அதை ஊன்றி கற்றாக வேண்டும். ஏனென்றால் இயற்கை என்பது அறத்தின் குறியீடாகவும் பொருளின் குறியீடாகவும் இன்பத்தின் குறியீடாகவும் இருக்கிறது. அந்த குறியீடுகள் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் இந்த உயிரினங்கள் நிலைத்து நின்றாக வேண்டும். இந்த உயிரினங்கள் நிலைத்து நின்று பசி தோன்றாமல், அந்த பசியில் நின்று உழன்று போகாமல் நின்றால்தான் அந்த பசிப்பிணியிலிருந்து வெளிவந்து இந்த உலகம் விரைந்து அழிந்து போகாமல் நிலைத்திருந்தால்தான் அறம், பொருள், இன்பம் என்பன காக்கப்பட்டு அவற்றின் வாயிலாக ஞானத்தை அடைந்து மோட்சம் வரை உயிரினங்கள் சென்று சேர முடியும் என்ற இயற்கை அமைப்பை நாம் கூர்ந்து கவனித்து அதன் வழி பயணிப்போம். நன்றியும் வணக்கமும்.